Tamil Pithan YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பிறக்க இருக்கின்ற புதிய ஆண்டான 2019ஆம் ஆண்டில் நிகழவிருக்கின்ற Rahu kethu peyarchi palangal பற்றியது. 12 ராசிகளுக்கும் உரிய பலன்கள் எவ்வாறு அமையப்போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ராகுவும் கேதுவும் ஒவ்வொரு ராசியிலும் 1.5 ஆண்டுகள், அதாவது 18 மாதங்கள் தங்கி சுப அசுப பலன்களை தருவார்கள். இப்போது கடக ராசியில் ராகுவும் மகர ராசியில் கேதுவும் அமர்ந்துள்ளனர். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 13ஆம் திகதி ராகு பகவான் கடகத்தில் இருந்து மிதுனத்திற்கும் கேது பகவான் மகரத்தில் இருந்து தனுசு ராசிக்கும் பெயர்ச்சி அடைகின்றனர். திருக்கணிதப்படி 2019ஆம் ஆண்டு மார்ச் 7ஆம் தேதி இந்த இடப்பெயர்ச்சி நிகழ்கிறது. யோகாதிபதி ராகுவும் மோட்சகாரன் கேதுவும் நிழல் கிரகங்கள். நவக்கிரகங்களில் புதனை விட செவ்வாயும், செவ்வாயை விட சனியும், சனியை விட குருவும், குருவை விட சுக்கிரனும், சுக்கிரனை விட சந்திரனும், சந்திரனை விட சூரியனும், சூரியனை விட ராகுவும், ராகுவை விட கேதுவும் பலம் பெற்றவர்கள். இந்த Rahu kethu பெயர்ச்சி மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிக்கும் கொடுக்க இருக்கின்ற பலன்கள் பற்றி இனி பார்ப்போம். மேஷம். எப்போதும் வீர பராக்கிரமம் கொண்டவர்களாக திகழும் மேச ராசிக்காரர்களே, இது நாள் வரை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்த ராகு 3ஆம் இடத்திலும், 10ஆம் இடத்தில் இருந்த கேது 9ஆம் இடத்திற்கும் இடப்பெயர்ச்சி அடைய உள்ளனர். 3ஆம் இடம் என்று கூறப்படுவது இளைய சகோதரம். இந்த ஸ்தானங்களில் ராகு வருகிறார். ராகு 11, 3, 6ஆம் இடத்திற்கு சேரின் பாகுதேன் பழமும் பாலும் வற்றாத தனமும் உண்டாம். காரியங்கள் உண்டாம், அன்னதானங்கள் உண்டாம், வாகுமதி மணமுண்டாம், வரத்து மேல் வரத்துண்டாம் என்ற ஜோதிட பாடலின்படி ராகு இப்பொழுது யோகத்தை உங்களுக்கு வழங்கப் போகின்றார். கடந்த 1.5 ஆண்டுகளாக வரன் தேடியும் அமையாத திருமண நிகழ்ச்சிகள் சுமூகமாக சுபமாக முடியும்.
செய்யும் தொழிலிலோ பார்க்கிற வேலையிலோ திருப்தி இல்லாத நிலை மாறி தைரியத்துடன் புது தென்புடன் செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையப் போகின்றது. புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். இதுவரை ஏளனம் செய்தவர்கள் எல்லோரும் உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து வியந்து போவார்கள். செல்வாக்கு உள்ள பிரமுகர்களின் தொடர்பு கிடைக்கும். அதனால் உங்களுடைய நீண்டகால கனவுகள், லட்சியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் நீண்ட நாள் பிரச்சனைகள் தீரும். மனிதர்களுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய கேது 9இல் வருவதால் உங்களுடைய பிரச்சனைகளுக்காக கோயில் பூசை பரிகாரம் செய்து நடக்காத காரியங்கள் எல்லாம் இனி தடையின்றி நடக்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்த மாதிரி யாரையெல்லாம் தேடி தேடி உதவி கேட்டீர்களோ அவர்களெல்லாம் தானாக நாடி வந்து உதவி செய்வார்கள். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை அமையாதவர்களுக்கு நல்ல வேலையும் கை நிறைய வருமானமும் கிடைக்கும். பெண்களுக்கு புத்திரஸ்தானம் 9ஆம் பாவம். அந்த 9ஆம் இடத்திற்கு கேது வருவதால் புத்திர பாக்கியமும் அதனால் பெற்றோர்களுக்கு புகழ் பெருமையும் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். உற்றார் உறவினர் பகை மறந்து சந்தோஷமாக இணைவார்கள். ரிஷபம். அழகுணர்ச்சியும் அன்பும் கொண்டவர்களாக திகழும் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு 2ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கு கேதுவும் வருகிறார்கள். ஏற்கனவே Rahu kethu இருந்த இடமும் யோகமான இடம்தான். 2ஆம் இடம் என்பது செல்வம், குடும்பம், பணம், கையிருப்பு, அசையும் சொத்துக்கள், கண்கள், வாக்கு, நாணயம் இவைகளை குறிக்கும் பாவமாகும். இதில் ராகு வருவதால் ஆரம்பத்தில் சில கஷ்டங்கள் சஞ்சலங்கள் வந்தாலும் அதையும் தாண்டி உங்களுக்கு தேவைக்கேற்ப தனவரவு, நண்பர்கள் உதவி கிடைக்கும். பூர்வீக சொத்து, வீடு, மனைகளால் பிரச்சனை வரலாம். எதிலும் நிதானமாக பேசியும் அமைதியாகவும் செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. அரசு மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்கு காத்திருந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கைகூடும். வீடு, பூமி, வாகனம் சம்பந்தப்பட்ட வகையில் சுப விரயங்கள் வரலாம். அந்நிய இனத்தவர்களால் அனுகூலம், ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் ஆதாயமும் வந்தாலும் யாரோ பட்ட கடனுக்கு நீங்கள் பொறுப்பேற்று கடனை அடைக்கும் நிலையும் வரலாம். அஷ்டமத்து சனியால் அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு இதுநாள் வரை தடைப்பட்ட காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் இனி சுமூகமாக முடியும்.
கேது 8இல் இருப்பதால் தொட்டது துலங்கும். இதுவரை யாரோ நமக்கு செய்வினை வைத்து விட்டார்களோ என்று பயந்து போன உங்களுக்கு கேது பகவான் போட்டி, பொறாமை, எதிரி எல்லாவற்றையும் அழித்து விடுவார். மொத்தத்தில் இந்த Rahu kethu பெயர்ச்சி குடும்பத்தில் குதூகலத்தையும் அதிக வருமானத்தையும் தரக்கூடியதாக அமையும். மிதுனம். அன்பான மிதுனராசி நேயர்களே, இதுவரை 2இல் ராகு 8இல் கேது சஞ்சரித்திருந்தனர். இப்பொழுது ஜென்ம ராசியில் வரும் ராகு சனியின் பார்வையும் கேதுவின் பார்வையும் ராசிக்கு கிடைக்கிறது. ஜென்ம ராசி என்பது கௌரவம், செயலின் தன்மை, கீர்த்தி, செல்வாக்கு, புகழ், பொறுமை, ஆற்றலை குறிக்கும் இடத்திற்கு வருவதால் ஸ்தானம் பலத்தை சீர்குலைப்பார். நீண்ட நாள் பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரும். சகோதர சகோதரிகள் வகையில் அனுகூலம் ஆதாயத்தை தரும். ராகு 7ஆம் இடத்தை பார்ப்பதால் இதுவரை செய்த பரிகாரங்களுக்கு இப்பொழுதுதான் பலன் கிடைக்கும். உத்தியோக உயர்வு, கல்வி மேன்மையை பெற்று நல்ல வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையும். உயர்கல்வியும் படிக்கும் வாய்ப்புகள் தேடி வரும். சனியோடு கேது 7இல் இருப்பதால் தவிர்க்க முடியாத செலவும் அதனால் கடன் வாங்கும் கட்டாயமும் உங்களுக்கு ஏற்படலாம். ராகு கொடுத்தால் கேது கெடுப்பார். அதன் அடிப்படையில் அவர்களின் பெயர்ச்சிக்கு 3 மாதத்திற்கு முன்னே அவர்களின் ஆட்டத்தை காண்பிக்க ஆரம்பித்து விட்டனர். இனி எல்லாவற்றிலும் கவனமாக செயற்பட வேண்டும். மொத்தத்தில் இந்த Rahu kethu பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய காலமாகும். கடகம். இதுவரை Rahu kethu ஜென்ம ராசியிலும் 7ஆம் பாவத்திலும் சஞ்சாரம் செய்திருந்தார். இப்பொழுது இடம் மாறி 12ஆம் இடத்தில் ராகுவும் 6ஆம் இடத்தில் கேதுவும் மாறுகின்றார்கள். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதன் அடிப்படையில் இப்பொழுது கெட்ட இடத்திற்கு Rahu kethu வருவது நல்லதுதான். சுபகாரியங்கள், திருமணம், சடங்கு, கிரகப்பிரவேசம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். சிலரது பிள்ளைகளுக்கு கலப்பு திருமணம், காதல் திருமணம் அவர்கள் விருப்பப்படி செய்து வைக்கும் சூழ்நிலையும் ஏற்படும். அறிவாளியை முட்டாளாக்கி உட்கார வைத்த ராகு 12ஆம் இடத்திற்கு மாறுவதால் வெளிநாட்டு பயணம் மற்றும் தொழில் அமையும் வாய்ப்பையும் கொடுப்பார். வர்த்தக தொடர்பு ஏற்படும். சிலர் வீடு மாற்றம், ஊர் மாற்றம் செய்ய நேரிடும். கேது 6ஆம் வீட்டிற்கு வருகிறார்.
ஏற்கனவே சனி பெயர்ச்சியாகி 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இனி கேதுவும் அந்த வீட்டிற்கு அமரப்போவதால் புது வேலை வாய்ப்பு மற்றும் தொழிலை பெருக்கி லாபம் சம்பாதித்து சுகபோகங்களை பெருக்கி கொள்ளலாம். புதிய கடன்களை வாங்கினாலும் அது சுப விரயமாக மாற்றி பழைய கடன்களை அடைப்பீர்கள். நோய் நொடி போட்டி பொறாமை ஒழியும். வீண் விரய வைத்திய செலவுகள் குறையும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் எல்லாம் தித்திக்கும் நிலைக்கு மாறும். உங்களுடைய செயல்களில் காரியங்களில் தோல்வியை கண்டு அஞ்சாத உங்களுக்கு வெற்றியை எட்டிப்பிடிக்க வைக்கும். Rahu kethu பெயர்ச்சி முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். மலை போல் வரும் துன்பமெல்லாம் பனி போல் விலகி குடும்பத்தில் அமைதி ஆனந்தம் கிடைக்கும். சிம்மம். வெற்றியை இலக்காக கொண்டு செயற்படும் சிம்மராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கும் வரை ஓயமாட்டீர்கள். 12ஆம் வீட்டில் விரயத்தில் அமர்ந்துள்ள ராகு 11இல் இடப்பெயர்ச்சி ஆவதால் எதிர்பாராத யோகத்தையும் திடீர் பணவரவையும் தருவார். போட்டி பொறாமைகளை ஒழிப்பார். அடுத்தவர்களின் சூழ்ச்சியால் நீங்கள் மாட்டிய பிரச்சனைகள் இனி தானாகவே மறைந்துவிடும். பாகப்பிரிவினை, சொத்து வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். மோட்சகாரனான கேது பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5இல் வருவதால் யோகம்தான். புத்திர பாக்கியம், தெய்வ அருள் புண்ணியம் ஆகியவற்றை குறிப்பிடும் ஸ்தானத்தில் கேது வருவதால் சோதனைகளை தாண்டி மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். பிள்ளைகளுக்கு படிப்பு மாற்றம், மேல் கல்விகளுக்கு சுப கடன்கள் வாங்க நேரிடும். தடைப்பட்ட திருமணங்கள், புத்திர பாக்கியம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். செய்யும் தொழிலில் பார்க்கும் வேலையிலும் திருப்திகரமான போக்கு உருவாகும். கடன் சுமைகள் குறையும். பணத்தால் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் மூலம் சங்கடங்களை சந்தித்த உங்களுக்கு பகையை மறந்து நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய முயற்சிகள் கைகூடும். புதிய மனிதர்களின் தொடர்பு, அவர்களால் அனுகூலம், ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை உருவாகும். இதுவரை உங்களை தரக்குறைவாக நடத்தியவர்கள் எல்லாம் இனி உங்களை கண்டு மதிப்பு மரியாதை கொடுப்பார்கள். நன்மையான Rahu kethu பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. 5இல் கேது இருப்பதால் குலதெய்வ பிரார்த்தனை செய்யுங்கள்.
கன்னி ராசிக்காரர்களுக்கு 11இல் ராகுவும் 5இல் கேதுவும் அமர்ந்திருக்கின்றனர். இனி ராகு 10இலும் கேது 4ஆம் வீட்டிலும் இடம் மாறி அமரப்போகின்றனர். ஏற்கனவே இருந்த இடம் யோகமான இடம்தான், உங்களுக்கு யோகத்தை செய்யும். கேந்திரத்தில் பாவ கிரகங்கள் வரும் பொழுது வலிமையாக பலனை செய்யும். கடந்த காலங்களில் மகிழ்ச்சியை கொடுத்து நிம்மதியை இழக்க செய்த Rahu kethu இப்பொழுது சூரியனை கண்டு பனி விலகுவதைப் போல ஒவ்வொரு முயற்சியும் காரியமும் வெற்றியை கொடுக்கும். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கீர்த்தி, செல்வாக்கு, அந்தஸ்து ஆகிய ஸ்தானங்களுக்கு ராகு வருவதால் தொழிலாளி முதலாளி ஆகலாம். நினைத்த மாதிரி வேலை வாய்ப்பு அமையலாம். நல்ல சம்பளம், வசதி வாய்ப்புகளை உருவாக்கி தரலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுபமாக முடியும். வாடகை வீட்டில் உள்ளவர்கள் ஒத்திகைக்கு வீடு மாறலாம். காலி மனைகள் வாங்கும் வசதி வரும். கடன்பட்டு கலங்கி போனவர்களுக்கு இனி சிறிது சிறிதாக கடன் சுமைகள் குறையும். இந்த Rahu kethu பெயர்ச்சி ஆறுதலையும் முன்னேற்றத்தையும் தரும். ஞாயிறன்று ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கு போடுங்கள். துலாம். ராகு 10ஆம் வீட்டிலும் கேது 4ஆம் வீட்டிலும் அமர்ந்து இருக்கின்றனர். இனி ராகு 9ஆம் வீட்டிற்கும் கேது 3ஆம் வீட்டிற்கும் இடப்பெயர்ச்சி அடைய போகின்றார். ராகு கேதுவும் 3, 6, 11 ஆகிய வீடுகளும் கேந்திரஸ்தானமான 4, 7, 14 வீடுகளில் Rahu kethu வருவது நல்லதுதான். கேது மாறி வரும் இடம் 3ஆம் பாவம். சகோதரம், வீரியம், வீரம், எழுத்தறிவு, விளையாட்டு. தகப்பன் ஸ்தானத்தில் குரு இருந்து சனி பார்வை பெறுவதால் தந்தையாருக்கு உடல்நிலை பாதிக்கலாம். நடக்கும் தசைகள் யோகமாக இருந்தால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விட்டது என்று ஆறுதல் படலாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள், புது முயற்சி, திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற சுமூகமான நிகழ்வுகள் நடைபெறும். நிர்வாக பொறுப்புகள் தேடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவிகள், வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு பயணங்கள் அனுகூலம், ஆதாயம் தரும். வருமானம் திருப்தி தரும். செய்யும் தொழிலில் பார்க்கும் வேலைகளில் இதுநாள் வரை இருந்த இடையூறு நீங்கும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். மொத்தத்தில் இதுவரை நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். இந்த Rahu kethu விடிவையும் விமோசனத்தையும் தந்து காசு பணம் சம்பாத்தியம் சேமிப்பை கொடுப்பார்.
விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாயை ஆட்சிநாதனாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இது நாள் வரை கலக்கத்தில் இருந்த உங்களுக்கு ஒளிமயமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும். பாதசனி படுத்தி எடுத்தாலும் இந்த ராகு பெயர்ச்சி யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெருமையையும் புகழையும் தருவார். இது நாள் வரை 3இல் இருந்து கேது இப்பொழுது 2ஆம் இடத்திற்கு 9இல் இருந்த ராகு 8ஆம் வீட்டிற்கு வருகிறார்கள். ஏற்கனவே இருந்த இடம் யோகத்தை செய்ய வேண்டிய இடம்தான். ராகு சூது கிரகம். எதிர்பாராத பணம், பொருள், பொன் சேர்க்கை, வீடு வாசல் போன்ற வசதிகளை தருவார். திருமண சுபகாரியங்கள் நடக்கும். கோர்ட்டில் வம்பு வழக்குகள் சாதகமாகவும் சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் நேரலாம். இதுவரை வெளியூரில் இருந்தாலும் உள்ளூரில் குடியிருக்க வாய்ப்புகள் அமையும். சிலர் பிள்ளைகளை படிப்புக்காக பிரிந்து போக வேண்டிய நிலை ஏற்படும். வருமானம் சேமிப்பு உயரும். சிலருக்கு வீட்டுக்கு மேல் மாடி வீடு கட்டும் யோகம் ஏற்படும். ரெண்டில் கேது வருவதால் சொல்லும் செயலும் வெற்றி பெறும். Rahu kethu பெயர்ச்சி மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இதுவரை 2ஆம் இடத்தில் இருக்கும் கேதுவும் 8ஆம் இடத்தில் ராகுவும் இருந்த நிலை மாறி ராசியில் கேதுவும் 7ஆம் இடத்தில் ராகுவும் பெயர்ச்சியாகின்றன. ஏற்கனவே இருந்த இடம் நல்லதுதான். உங்களால் எல்லோருக்கும் நல்லது நடக்கும். ஆனால் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை. ஊருக்கு ராஜாவாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் கசகசக்கத்தான் செய்யும். தேவை அறிந்து நோக்கம் அறிந்த மனைவி மக்கள் உங்கள் ராசிக்கு அமையாது என்பது ஜோதிட நூல்களின் கருத்து. ராசியில் கேது கௌரவம், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து தருவார். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் வரும். வருமானம் திருப்தி தரும். கடந்த காலங்களில் பொருளாதார நெருக்கடியில் மூழ்கி உழைப்பு சம்பாத்தியம் அனைத்தையும் அசலுக்கு மேல் வட்டி கட்டி சோற்றுக்கே கடனை வாங்கி நொந்து போனவர்களுக்கு புதிய நட்பு, கூட்டுத்தொழில் ஏதாவது உதவி கிடைத்து தலை நிமிரலாம். ஜென்ம சனியால் இதுவரை போராட்டம், ஏமாற்றம், சஞ்சலம் என்று வாழ்க்கை வாழ்ந்தவர்களுக்கு இந்த Rahu kethu பெயர்ச்சியால் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும். மகர ராசியில் கேது, 7ஆம் பாவத்தில் ராகு அமர்ந்துள்ளனர். இனி அந்த நிலை மாறி 12ஆம் பாவத்தில் கேது, 6ஆம் பாவத்தில் ராகு அமரப்போகின்றனர். கேந்திரத்தில் கேது ராகு இருந்தது ஒரு வகையில் நன்மை செய்யக்கூடியது தான். எதிரி, போட்டி, பொறாமை, கடன், வைத்திய செலவு ஆகிய ஸ்தானத்தில் ராகு வருவதால் கடன் அடைபடும், தீராத நோய்கள் தீரும், போட்டி பொறாமை பொடி பொடியாகும். இந்த Rahu kethu பெயர்ச்சியால் புதிய தொழில் முயற்சிகள் கைகூடும். படித்து முடித்து வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். வெளிநாட்டு தொடர்புடைய உத்தியோகம் கிட்டும். பதவி உயர்வு பெற்று வருமானம் கூடும். வீடு மனை வாங்கும் யோகம் கிடைக்கும். திருமணம் நீண்ட நாள் கனவாக புத்திர சம்பத்து கிடைக்கும். திருமணத்தின் நீண்ட நாள் கனவான புத்திர சம்பத்து கிடைக்கும். மோட்சஸ்தானத்தில் மோட்சகாரன் வருவதால் புது முயற்சிகள் கைகூடும். வரவு எட்டனா செலவு பத்தனா நிலை மாறி சேமிப்புகள் உயரும். சுப தேவைகளுக்கு கடன்பட நேரிடும். நீண்ட நாள் கடன்களும் அடையும். வண்டி வாகன மாற்றமும் வீடு மாற்றமும் சொந்த வீடு குடிபோகும் சந்தர்ப்பங்கள் உருவாகும். இந்த Rahu kethu பெயர்ச்சி யோகம், செல்வாக்கு, சொத்து சுகத்தை கொடுக்கும். கும்பம். அமைதியும் எதையும் ஆழ்ந்து சிந்திக்கும் திறனும் கொண்டவர்களான கும்பராசி நேயர்களே, ராசிக்கு 6இல் ராகுவும் 12இல் கேதுவும் உள்ளனர். இனி ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகுவும் 11ஆம் இடத்தில் கேதுவும் வரப்போகின்றனர். 5ஆம் இடம் என்பது புத்திர பாக்கியம், தெய்வ அருள், புண்ணியங்கள், காதல் உல்லாசம், கேளிக்கை, கதை, கவிதைகளில் ஆர்வம், இவை அனைத்தும் 5 இடத்தின் காரதத்துவங்கள். 11ஆம் இடம் என்பது லாபம், மூத்த சகோதரம், எண்ணங்கள் நிறைவேறுதல் ஆகியவற்றை குறிக்கும். இது நாள் வரை போதுமான வருமானம் வந்தாலும் கடனுக்கு வட்டியை கட்டிவிட்டு நிம்மதி குறைந்த வாழ்க்கையை வாழ்ந்த உங்களுக்கு இந்த Rahu kethu பெயர்ச்சி நிம்மதியை தரும். கேது 11இல் வருவதால் தொட்டது துலங்கும். தேவையற்ற செலவுகள் குறையும். செய்யும் முயற்சிகள் வெற்றி பெறும். இதுவரை தடைப்பட்ட காரியத்தை செவ்வனே செய்து முடிப்பீர்கள். இதுவரை திருமணமாகி புத்திர பாக்கியம் தடைப்பட்ட தம்பதியினருக்கு புத்திர பாக்கியமும் குடும்பத்தில் அமைதியும் நிலவும். 18 வருஷத்துக்கு பிறகு 5ஆம் இடத்தில் ராகு வருவதால் முன்னோர் வகையில் உள்ள தோஷங்கள் நீங்கி சுகம் கிடைக்கும். மீனம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகுவும் 11ஆம் இடத்தில் கேதுவும் இருக்கின்றனர். இன்னும் சில மாதங்களில் 4இல் ராகுவும் 10இல் கேதுவும் மாறுகின்றனர். ஏற்கனவே இருந்த இடம் என்றாலும் தேவையில்லாத செலவுகள், வாங்கியதை கொடுக்க முடியவில்லை, திணறடிக்கப்பட்டிருந்த உங்களுக்கு இனி அவ்வாறான நிலை மாறி இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.
நாலாம் பாவம் தாயார், சுகம், வாகனம், கல்வி, நிலப்புலன்கள் ஆகியவற்றை குறிக்கும். இந்த நாலாம் பாவத்திற்கு ராகு வருகிறார். சனியின் பார்வையை பெறுகிறார். கேந்திரத்தில் வரும் Rahu kethu இதுவரை தடைப்பட்ட காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பதற்கு உதவுவார்கள். தாயார் வழியில் சில தேவையற்ற செலவுகள் உண்டாகலாம். பூமி, வீடு, வாகனம் வாங்கும் யோகத்தை கொடுப்பார். வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள் வருமானம், அனுகூலம், ஆதாயத்தை தரும். கடல் தாண்டி திரவியம் தேடும் வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம் வரலாம். ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் தொட்டது துலங்கும். நல்லவர்களின் ஆதரவு கிடைக்கும். 10ஆம் இடம் என்பது தொழில், மாமியார் வீடு, உத்தியோகம், வேலைவாய்ப்பு ஆகிய ஸ்தானங்களுக்கு கேது வருகிறார். லாபஸ்தானத்திலிருந்து யோகத்தை செய்த கேது இப்பொழுது யோகக்காரனாக செயல்பட்டு யோக பலனை வாரி வழங்க இருக்கின்றார். தனம், பொருள், பொருள் சேர்க்கை உண்டாகும். இந்த Rahu kethu பெயர்ச்சி உங்களுக்கு எதிர்பாராத திருப்பத்தை தரும். தொழிலில் இடமாற்றம், உத்தியோக உயர்வுகளை கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் Tamil Pithan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.